பார்க்கலாம். காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, ராணிப்பேட்டை, திருப்பத்தூர் உள்ளிட்ட 8 மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை நம்முடைய செய்தியாளர் லிபிகாவிடம் கேட்கலாம். லிபிகா, வானிலை ஆய்வு மையத்தினுடைய எச்சரிக்கை செய்தியை பதிவு செய்யுங்கள்.
அபிநயா, தமிழகத்தில் இன்றைய தினம் வட கடலோர மாவட்டங்களாக இருக்கக்கூடிய செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், அதே போன்று திருவண்ணாமலை, ராணிப்பேட்டை ஆகிய 4 மாவட்டங்களிலையும், அதே போன்று நீலகிரி மற்றும் கோயம்புத்தூர் மாவட்டத்தினுடைய மலைத்தொடர்ச்சி பகுதிகளில் தேனி, திண்டுக்கல் ஆகிய பகுதிகளிலையும் இன்றைய தினம் கனமழைக்கான வாய்ப்பிருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருக்கின்றது. குறிப்பாக தமிழகத்தை பொறுத்தவரை 16ஆம் தேதி வரை தென் மாவட்டங்கள்ல மழைக்கான வாய்ப்பு என்பது அதிகம் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில நீலகிரி மற்றும் கோயம்புத்தூர் மாவட்டத்தினுடைய மலைப்பகுதிகள், அதே போன்று தென் மாவட்டங்களாக இருக்கக்கூடிய தேனி, தென்காசி, திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டங்கள்ல மிக கனமழைக்கான ஆரஞ்சு நிற எச்சரிக்கை என்பது நாளை மற்றும் நாளை மறுதினம் என கொடுக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக நீலகிரியை பொறுத்தவரை 14 மற்றும் 15 ஆகிய 2 நாட்களுக்கு அதி கனமழைக்கான சிவப்பு நிற எச்சரிக்கை என்பது இந்த நீலகிரி மாவட்டத்திற்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அதே போன்று கோயம்புத்தூர் மாவட்டத்தினுடைய மலைப்பகுதிகள் தேனி, தென்காசி, கன்னியாகுமரி, திருநெல்வேலி ஆகிய மாவட்டங்கள்ல மிக கனமழைக்கான ஆரஞ்சு நிற எச்சரிக்கை என்பது 14, 15 ஆகிய 2 தினங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக திருப்பூர் மற்றும் திண்டுக்கல் பகுதிகளில் கனமழைக்கான மஞ்சள் நிற எச்சரிக்கை என்பது 14 மற்றும் 15, 16 ஆகிய தேதிகளில் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இன்று முதல் வருகின்ற 16ஆம் தேதி வரை தமிழகத்தை பொறுத்தவரை குறிப்பாக தென் மாவட்டங்களுக்கு மிக கனமழைக்கான ஆரஞ்சு நிற எச்சரிக்கையும், ஒரு சில மாவட்டங்கள்ல கனமழைக்கான மஞ்சள் நிற எச்சரிக்கை என்பது கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில அதி கனமழைக்கான சிவப்பு நிற எச்சரிக்கை என்பது நீலகிரி பகுதியில 16 மற்றும் 14 ஆகிய தேதி, 14 மற்றும் 15 தேதிகளில் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் இந்த அதி கனமழைக்கான வாய்ப்பு என்பது அதிகம் இருப்பதாகவும் வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருக்கின்றது. வினயா.
வானிலை ஆய்வு மையத்தின் எச்சரிக்கை குறித்த விரிவான விவரங்களுக்கு நன்றி லிபிகா.